Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் பதினான்கில் ஆதியாகமம் புத்தகத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. ஆழத்தின் மேல் இருந்தது எது? ஆப்ஷன் ஏ வெளிச்சம், ஆப்ஷன் பி இருள், ஆப்ஷன் சி பறவை, ஆப்ஷன் டி ஜலம். சரியான விடை ஆப்ஷன் பி இருள். வசன இருப்பிடம் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. ஏதேன் தோட்டம் இருந்த திசை எது? ஆப்ஷன் ஏ கிழக்கு, ஆப்ஷன் பி மேற்கு, ஆப்ஷன் சி வடக்கு, ஆப்ஷன் டி தெற்கு. சரியான விடை ஆப்ஷன் ஏ கிழக்கு. வசன இருப்பிடம் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று. ஆதாமின் மனைவி யார்? Option A Sarai, option B Rahab, option C லேயாள், ஆப்ஷன் டி ஏவாள். சரியான விடை ஆப்ஷன் டி ஏவாள். வசன இருப்பிடம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நான்கு. கர்த்தர் யார் காணிக்கையை அங்கீகரித்தார்? Option A Cain, option B Adam, option C Abel, option D Shem. சரியான விடை ஆப்ஷன் சி ஆபேல். வசன இருப்பிடம் ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஐந்து. கர்த்தருடைய கண்களில் யாருக்கு கிருபை கிடைத்தது? Option A Noah, option B லாமேக்கு, option C Adam, option D Cain. சரியான விடை ஆப்ஷன் ஏ நோவா. வசன இருப்பிடம் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. எத்தனை நாள் பெருமழை பெய்தது? ஆப்ஷன் ஏ ஐம்பது, ஆப்ஷன் பி முப்பது, ஆப்ஷன் சி நாற்பது, ஆப்ஷன் டி நான்கு.
சரியான விடை ஆப்ஷன் சி நாற்பது. வசன இருப்பிடம் ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. கானானுக்கு தகப்பன் யார்? Option A Ham, option B Japheth, option C Shem, option D Noah. சரியான விடை ஆப்ஷன் ஏ காம். வசன இருப்பிடம் ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கேள்வி எண் எட்டு. முதலாம் நாள் தேவன் எதை உண்டாக்கினார்? ஆப்ஷன் ஏ வானம், ஆப்ஷன் பி வெளிச்சம், ஆப்ஷன் சி மீன், ஆப்ஷன் டி சூரியன். சரியான விடை ஆப்ஷன் பி வெளிச்சம். வசன இருப்பிடம் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. பூமியை எல்லாம் நனைத்தது எது? ஆப்ஷன் ஏ வெளிச்சம், ஆப்ஷன் பி சூரியன், ஆப்ஷன் சி சமுத்திரம், ஆப்ஷன் டி பனி. சரியான விடை ஆப்ஷன் டி பனி. வசன இருப்பிடம் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பத்து. நோவா முதலில் பேழையிலிருந்து வெளியே விட்ட பறவை எது? ஆப்ஷன் ஏ புறா, ஆப்ஷன் பி கழுகு, ஆப்ஷன் சி கோழி, ஆப்ஷன் டி காகம். சரியான விடை ஆப்ஷன் டி காகம். வசன இருப்பிடம் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.